வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி தான். அதை விட ஒரு முக்கியமான காணொளி இல்லை.
ம்
இது முன்னுக்கு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த இந்தியாவிலிருந்து கொண்டு வந்த Air fryer, அப்படித்தானே?
அப்புறம் சொல்கிறது, அதாவது எண்ணெய் இல்லாமல் பொரிக்கலாம்னு சொல்லி இருக்குது.
അതിൻ്റെ பேரும் வாயில வருது இல்லை? ம்
இப்போ நாங்கள் பொரிக்கிறதுக்கு வந்து இப்போ எண்ணெய் விட்டு தான் இப்போ நாங்கள் பொரிக்கிறதுன்னு பார்க்க, இது வந்து எண்ணெய் அந்த அளவுக்கு பாவிக்காமல் பொரிச்சு கொள்ளலாம்ன்றது தான் இந்த காணொளி. பாப்போமே என்ன
ஆ ஓ அதை விட வந்து என்னென்றால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், இப்போ வேறு இடங்கள்ல இருந்து நாட்டில் இருந்து கொண்டிருக்க இந்த பிளக் பிரச்சனை ஒன்று இருக்குது.
அதானே என்ன?
இங்கே வந்து கூடுதலாக இப்போ சதுரம் தான் ஸ்ரீலங்காவில் பாவிக்கிறது.
ஓ
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்றால் வட்டம் இருக்குது. அதுக்கு நாங்கள் ஒரு வேறு ஒரு பிளக் கொண்டு செட் பண்ணி இப்போ இதை அடித்து பாவிக்க போகிறோம்.
ம்
அதை விட என்ன பண்ணிட்டு இதை நாங்கள் முந்தி பிந்தி ஒன் பண்ணி பார்த்ததே இல்லை.
ஆ
என்ன
அதான் பிரச்சனை. ஆனால் இன்றைக்கு தான் புதுசாக நாங்கள் ஒருக்கா செய்து பார்க்க போகிறோம்.
ம் இது என்ன மாதிரி டெம்பரேச்சரில் விடணும், இப்படி இருக்கும், அது இது அந்த எடுக்கேக்க மட்டும் போட்டு காட்டினவையல், அந்த டச்சில் விடணும் வந்து ஒருக்கா போட்டு காட்டினவையல், அது மட்டும்தான்.
இதில் அந்த கிரைண்டராவது ம்
மற்றது என்ன இதெல்லாம் பழக போகிறோம், அப்படித்தானே?
மற்றது கிரைண்டர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பயம் இல்லாத மாதிரி, இது வந்து ஆக பயமாக தான் இருக்குது.
ஓ இதுவும் என்ன, இது பயம் இல்லை.
பார்ப்போம் இருக்கா ஏன்னா ரெண்டாலும் அந்த கூ கூட குறைய வைக்க வந்து அந்த நாங்கள் பயன்படுத்துகிற பொருள் வந்து கருகி கிருகி போனாலும் அதுகளெல்லாம் தெரியாது.
ம் ஓ அப்படி அது எங்களுக்கு தெரியாது. பாப்போம், இதில் அடிச்சிருப்பினம்னு நினைக்கிறேன்.
ம் கேட்டது
நான் கொண்டு வந்ததுக்கே எடுத்து பார்க்கல. அந்த ஒரு கால் உடைச்சி காட்டினதுக்கு பிறகு காட்ட இல்லை, அதுக்கு பிறகு எடுக்கவே இல்லை.
அந்த ஓப்பனிங் காட்டுக்கு அவ்வளோ டைட்டாக இருக்கு. என்ன உழுக்கட்டேன்.
ஆ ஓ அந்த சரியான டைட்டான பொருள்
சரி, இனி பாவிக்கிறதானே பொலித்தீன் கிழிஞ்சா பரவாயில்ல.
என்ன இங்கே பாருங்க, இதுதான் அந்த இது. மற்றது மேலுக்கு தான் டச் இருக்கும், டச் இருந்தது அவையல் போட்டு காட்டக்குள்ள.
இதில் தான் நம்ம டச் ஆகும் போல என்ன
ஓ மற்றது இப்படி துறக்கலாம். இதுக்குள்ளே இப்படி ஒரு தட்டு கிடக்கு.
அதுக்கிறேன். இதில் தான் வைக்கிறதோ?
அப்படியே இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பேன் மாதிரி ஒன்று இருக்குது.
ம்
அதோட ஒரு சுருள் இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த சுருள் சூடாக அந்த பேனில் இருந்து காற்று உள்ளுக்க வரும்னு நினைக்கிறேன்.
காற்று விரும்ப அந்த வெப்பமான காற்று விரும்புறோடக்க என்ன
ஓ இப்போ நாங்கள் இதில் என்ன செய்து பார்க்க போகிறோம்?
மீன் தான் பொரிச்சு பார்க்க போகிறோம். அது முதல் தடவை மீன் தான் பொரிச்சு பார்க்க போகிறோம்.
ம்
பார்ப்போமே என்ன
அதை விட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிக்கணும். இதை பற்றி எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இப்பயே சொல்கிறோம்.
தெரியாதோ? ம்
நீங்கள் பாவிக்கிற நீங்கள் உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். இப்படி இப்படித்தான் இதுகள் செய்யணும்.
இதில் புல சரிகள் சொன்னால் தான் நாங்களும் அடுத்த கட்டம் என்ன செய்யலாமன்றதை பார்க்கலாம்.
என்ன தெரியாதா தெரியாதுன்னு தான் சொல்லணும். என்ன ம்
சொல்லணுமோ? இது நாங்கள் பாவிக்கல தானே, இப்போ பாவிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
இந்த எண்ணெய் இல்லாமல் பொரிக்கிறோன்னு எனக்கு அதில் ஒரு விருப்பம்.
ம்
ஏனெண்டா இப்போ கூடுதலாக எண்ணெய்கள் கூட பாவிச்சு தெரியும் தானே வருத்தங்கள் அது இதுகள்ண்டு.
ம்
நான் நினைக்கிறேன் இந்த தட்டை இதுக்குள்ளே போட்டுட்டு இதில் நாலு காலும் கிடக்குது.
இதெல்லாம் அடுக்க வேணும் போல. ம் நடு அப்படி ஒன்றைக்கு கை வச்சு கை வச்சு ஓரளவுக்கு அது விளங்குதானே.
உங்களுக்கு விளங்குது என்ன? எனக்கு விளங்க இல்லையே.
ரைட், அது ம்
ரைட், இப்போ நாங்கள் மசாலாக்குரிய பொருட்களை ஒழுங்கு போடுவோம்னா
ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு வந்து நன்னீர் மீன் என்ன திலாப்பியா மீனை வந்து நல்ல மெல்லிசாக வெட்டி இருக்கிறோம்.
திலாப்பியா மீன் எடுத்துருக்கிறோம்.
வழமையாக நாங்கள் வீட்டை பொரிக்கிற மாதிரி நல்ல மெல்லிசாக வெட்டியிருக்கு.
ம்
அதோட நான் நேற்று பழுத்த மிளகா பிடிங்கினது இல்லை, பச்சை மிளகா அதையும் ஒருக்கா பொரித்து பார்ப்போம் வந்து எல்லாம் உப்பு ஓ உப்பில் வந்து அப்படியே நல்லா ஊற வச்சு வச்சுருக்கிறேன்.
ஓ என்ன இதுலையோ? ஆ
பார்ப்போம் என்ன மாதிரி வருகுதாண்டே என்ன.
வருது.
இப்போ நாங்கள் தேசிக்காய் பொரிக்கலை, தேசிக்காய் புளி வந்து புளிஞ்சு விட போகிறேன்.
தேசிக்காய் பொரிக்க போகிறீங்களா?
இப்போ வந்து மீன் பொரியலுக்கு தேவையான அந்த மசாலா இருக்கா நாங்கள் செய்வோம். மசாலானே நாங்கள் கூடுதலாகவே மஞ்சள் உப்பு அதுதான் போட்டு பொரிக்கிறது.
ஓ
அதோட கொஞ்சம் தனி மிளகாய் சேர்த்து தான் பொரிக்க போகிறேன். கொஞ்சம் உரைப்பாக இருக்கட்டும்ட்டு பார்ப்போம்,
அதோட வந்து ஏதாவது புல வந்தாலும் வந்து நார்மலாகவே நாங்கள் வளமையாக பொரிக்கிற மாதிரி பொரிச்சு கொள்வோம்.
பொரிச்சு கொள்வோமோ
என்ன வளமையாக நாங்கள் மிளகாத்தூள் சேர்க்கிற குறைவு பொரியலுக்கு.
குறைவு. ம்
இன்றைக்கு மிளகாத்தூள் சேர்த்து பொரிப்போம், தனி மிளகாத்தூள் என்ன.
ஓ முதல்ல நாங்கள் மஞ்சள் தூள் சேர்ப்போம். கொஞ்சம் கூட மீனண்டபடியாக கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கொள்ளுவோம்.
ம்
அதோட வந்து தேவையான அளவு தூள் உப்பு சேர்ப்போம். இந்த தசைப்பிடிப்பான மீனண்டபடியாக கொஞ்சம் உப்பு நாங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கொள்ள வேணும்.
மற்றது இது தேங்காய் எண்ணெயில் பூசி போட்டோ அதுக்குள்ளே வைக்கணும் இருக்கு.
ஓ கொஞ்சமாக எண்ணெய் வந்து பூச வேணும்.
இல்லை எண்ணெயில் இதை குழைக்கிறதா?
எண்ணெயில் வந்து அப்படியே குழச்சி போட்டு மீனில் பூசைக்க வந்து சரியாக வரும் உங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறேன்னு பார்ப்போமே. கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்ப்போம். தனி மிளகாத்தூள் இப்போ நாங்கள் கொஞ்சம் உரைப்பாக இருக்கணுமெண்டாக்கா சேர்க்கிறோம். நீங்கள் தேவையில்லைன்னா விட்டுக்கொள்ளுங்க. என்ன இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் விட போகிறோம். இது வந்து அப்படி அந்த குழைச்செடுக்கிற அளவுக்கு விட்டால் காணும். அப்படியே நல்ல வடிவாக நாங்கள் கையாலேயே குழைச்சி கொள்ளுவோம்.
இன்றைக்கு ஒரு இரவு நேர வீடியோ நான் அதை விட
ம்
இன்றைக்கு இரவுக்கு மீன் பொரியல் தான் சாப்பாடு. மீன் பொரியலும் புட்டு.
ம் இதுக்கு வந்து கொஞ்சமாக நாங்கள் தேசி புளி சேர்ப்போம். என்ன இது இருக்க வட்டி தாங்க டேவிட் பாதியா.
ம்
மீனில் வந்து அந்த பூசக்கூடிய மாதிரி நாங்கள் குழைச்சி எடுத்தால் சரி. அதோட வந்து நாங்கள் பாதி அளவில் தேசி புளி சேர்ப்போம். நல்ல வடிவாக அப்படியே கலந்து விடுவோம். இப்போ வந்து ஒவ்வொரு மீனுக்காக நாங்கள் அப்படியே மேலால் பூசி விடுவோம். இதுக்கு வந்து நாங்கள் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து இந்த உள்ளி இஞ்சி பேஸ்ட்டாக நாங்கள் அரைச்சி பூசுகிறோம் இல்லை என்ன. பொரிக்கிறதுக்கு வந்து நார்மலாக நாங்கள் இது பூசுகிறபடியாக இப்போ சுடுற மீனுக்குன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் பொரியல் தானே.
ஓ பொரியல் பூசலாம். இது பொரியல் தானே? என்ன
இப்போ வந்து நார்மலாக நாங்கள் இப்படியே எல்லா மீனுக்கும் இப்படி பூசி எடுப்போம். ஆக கூடுதலாக பூசணுமாண்டி இல்லை.
பொரியிற மீன் தானே.
ம்
நீங்கள் இதை பூசுங்க, நான் அதை அந்த உள் தட்டை மட்டும் ஒரு கழுவி காய வைக்கிறேன்னா ஈரம் படலாமோ என்னவோ தெரியல, ஒரு கழுவி காய வைக்கிறேன் அந்த உள் தட்டை மட்டும், இந்த மீன் எடுக்கிற தட்டை மட்டும்.
ஓ அப்படியே. ம் கழுவி போட்டு காய வச்சு போட்டு. ம்
இப்போ முடியுதானே மீனெல்லாம் எல்லாத்துக்கும் பூசியாச்சு.
ம் முடிஞ்சு. ஓ மிஞ்சி போச்சோ.
அண்ணா மிஞ்சி போச்சு பார்த்தீங்களோ? உண்மையிலே தான்
இது நல்லா கிணக்கு பூச வேணும் மண்டி இல்லை தானே, சாதுவாக பூசினா காணும் எங்களுக்கு.
அதுதானண்ணா. ஓ இப்போ மீனுக்கு மசாலா எல்லாம் பூசி எடுத்தாச்சுண்ணா.
ம்
அப்போ நாங்கள் இப்போ இதுக்குள்ளே வைப்போமா?
ஓ காஞ்சிட்டதோ.
இதெல்லாம் காஞ்சிட்டுது தட்டெல்லாம். இன்றைக்கு என்ன ஆக போதோ தெரியல, வைங்க பார்ப்போம்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? முதல் முதல் வைக்க
முதல் முதல் வைக்க தெரியாத என்னண்டு இயக்குறேன்டு.
அப்படி ஓண்டு வந்து வைக்கிறேன் என்ன நான் நினைக்கிறேன்.
ம்
அந்த நடுவை ஓட்டையை மறைக்கக்கூடாதோ. இப்போ இந்த என்னென்னு எடுக்கிறது எடுக்க என்ன மற்ற மாதிரி வைப்போம் என்ன இப்படி வைப்போம் என்ன
ஓ ஓ எடுக்க கவுட்டு கொட்டு
இப்படியே வைப்போம். இதுக்கு முதல் திறம்.
எதுக்கும் ஒரு நாலஞ்சு வையுங்க பார்ப்போம்.
ம் ரைட்டா. இதை
இன்றைக்கு பார்ப்போம்மா.
நாலு வைப்போம், அப்புறம் பார்த்துட்டு வைப்போம் வேணாம்.
ஓ நாலு வச்சு எவ்வளோ நெறிஞ்சல்ல போதோ தெரியல.
சரி பார்ப்போமே.
வச்சுட்டு போடுறதோ போட்டுட்டு கரண்டாக வைக்கிறதோ எனக்கு ஒன்றும் ஒன்றும் தெரியல, பார்ப்போம்மா.
ஒன்றாகுது விட்டுட்டு ஓடுறதோ தெரியா.
ரைட், டீ கட்ட அலாம் வந்துட்டா. இப்போ வந்து இதுக்குள்ளே இதை கொழுவோம். ஆ கொழுவினா ஒன் பண்ணுற இடம் இருக்குது.
ஒன் ஒன்றாயிட்டுதோ.
ரைட், ஏதோ ஒன்று நடந்துட்டுதா.
ரைட். அது இன்னும் இருநூறு ரெண்டு விழுகிற பார்ப்போம்.
இதில் செட்டிங் எல்லாம் பெறுது. இங்கே பாருங்க, ஒவ்வொரு ஒரு செட்டிங் எல்லாம் பெறுது.
வேறு மீன் படம் போட்டிருந்தது பொருங்க.
இங்கே இது வந்து இரு டெம்பரேச்சர் கூடுது. மீன் படம் போட்டிருக்கா?
முதல் டிஸ்பிளேல மீன் படம் இருந்தது.
அப்படியா?
ஓ பேக் பண்ணுங்க பார்ப்போம்.
பைக் பண்ணுறது இதில் போனேன் பைக் பண்ணுறது.
அப்போ முன்னுக்கு வந்த படத்தை என்னென்னு கா பார்க்குறது?
ரைட் ரைட் விளங்கிட்டு.
ஆ விளங்கிட்டா?
இந்த பக்கம் வந்து டெம்பரேச்சர் கூட்டி குறைக்கிறது, இந்த பக்கம் வந்து நிமிஷம், எத்தனை நிமிஷம் உண்டு.
ஆ ஒரு நிமிஷம்,
நாங்கள் ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் விடுவோமோ?
ஒரு பதினஞ்சு நிமிஷம் விடுவோம்.
விட்டு பார்ப்போம். என்ன
பதினஞ்சு நிமிஷமும் இப்போ அடுப்பில் பொறிக்க கூடித்தான் போச்சு. நாலு மீன் பொரியலும் பொறிக்க
உண்மையிலேயே இது வந்து நான் நினைச்ச அளவுக்கு இல்லை, அவ்வளோ ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்கா?
ம்
சரி பார்ப்போம். இப்போ ஸ்டார்ட் பண்ண தொடங்கிட்டா?
இல்லை இல்லை ஸ்டார்ட் பண்ண இல்லை.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இருநூறில் விட எங்களுக்கு பயமாக கிடக்கு டெம்பரேச்சர். எதுக்கும் ஒரு நூற்றி ஐம்பது காணாது.
நூற்றி ஐம்பதை விடுவோம்.
ஓ நூற்றி எண்பதில் விட்டுட்டு
வேணாதுன்றீங்களோ? சரி நூற்றி ஐம்பது. ஆ ஐயோ ஸ்டார்ட்.
ரைட். இந்த ப்ளே பண்ணுற வாட்டின் மாதிரி கிடக்கு.
ஆ ஐயோ காற்று வருது, இதுக்குள்ளால காற்று வருது.
ஓ நான் நினைக்கிறேன் உள்ளுக்கு இருந்து சுற்றி காற்று இதுக்கால தள்ளும் போல கிடக்கு.
காற்று அல்லவா?
கடவுளே பார்ப்போம்.
இவ்வளவு தானா விஷயம்,
எல்லாமே இல்லை.
வேலை செய்ய வலிக்கிட்டார்.
ம் ஓ ஆனால் ஒரு மன இல்லை, ஒரு மனம் கொண்டு வருது.
ஆனால் பார்த்தீங்களா அது வெறும் அப்படித்தான் வெறும்.
ம்
ஏனண்டா உள்ளுக்க அவிர அவிர காற்று தானே இதுக்கால தள்ளுது.
ஓ ஓ ஓ
ஏ இதுக்குள்ளால காற்று வருது உள்ளுக்க இருந்து.
ஓ ஒரு ஓ ஒரு இந்த வெக்கையான ஒரு வாசம் கொண்டு வருது என்ன?
ம் என்ன பேக்கரி வாசம் வருதோ?
அப்படி இல்லை, அந்த ஒரு வெப்பமான மனம் ஒன்று இருக்குது. அந்த என்னென்னு சொல்கிறது?
ம் இனி இப்போ பதினாலு நிமிஷம் இங்கே மாறிட்டு
ஆ பதினாலு நிமிஷமா?
இன்னும் பதினாலு நிமிஷம் இருக்குது.
இங்கே நாங்கள் இப்போ இடையில இப்போ ஒரு நிப்பாட்டி பார்க்குறேன்னா பார்க்கலாம் தானே?
நிப்பாட்டுறது நிப்பாட்டலாம். இப்போ நிப்பாட்டுறதுக்கு அந்த ஓபன்ற வட்டிலெலாம் இல்லாமல் போயிட்டு இப்போ பாருங்க.
நிப்பாட்டி பார்த்தா என்ன? இன்னும் நாங்கள் ஒரு பத் ஓ இப்போ நாங்கள் பத்து நிமிஷம் வரைக்கும் இல்லை இல்லை இதையே திருப்பி டச் பண்ணினா என்ன?
இதே எடுத்தால் ஓட்டவா நிற்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ முதல் ப்ளே பண்ணின உடனே திருப்பி டச் பண்ணால் நிற்குமான்னு நினைக்கிறேன்.
ஓ
பத்து நிமிஷம் வரைக்கும் ஒரு நிப்பாட்டி பார்ப்போம். பார்த்துட்டு திறந்து பார்த்துட்டோம்.
எப்படி இருக்குன்னு ஆ
ஆனால் இப்போ கொஞ்சம் சரியான அந்த ஹீட் வர்றது தெரியுது இதுக்குள்ளால.
ம் சரி, நாங்கள் இப்போ பத்து நிமிஷத்தால் மிச்சத்தை பார்ப்போம். வேணா
பார்ப்போமோ? இப்போ இது வந்து எங்களுக்கு புது சண்டைப்படியாக தான் நாங்கள் இப்படி செய்கிறோம்.
ம்
இப்போ உண்மையிலுமே இதை வந்து நடுகளும் பழகுறாக்களுக்கு வந்து தெரிஞ்சாக்களுக்கு வந்து
இல்லை, பழகுறாக்கள் முக்கியமாக நாங்கள் ஏன் இந்த காணொலி போட்டு நாங்கள் என்றால் முக்கியமாக விஷயம் தெரிஞ்சாக்கள் எங்களுக்கு அதை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இப்படி இப்படி செய்யுங்க.
சொல்லுங்கன்னு சொல்லியோ இது பேர்
ஏன்னா உண்மையிலேயே நிறைய பேர் வந்து அந்த கிரைண்டர் கிரைண்டர் பாவிச்சதுக்கு நிறைய பேர் உண்மையிலேயே கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தவையால் உண்மையிலேயே நல்ல சந்தோஷம்.
ஓ சொல்லி அதில் அந்த அது வந்து ம் அதை விட அந்த மா குழைக்கிறதுக்கான அந்த இதான்னு சொல்லி அதை சொல்லியிருந்தவே உண்மையிலுமே எங்களுக்கு அது தெரியாதானே நல்ல விஷயமே.
ஏன்னா ஏன்னா ம்
நான் அதுகளை சொல்ல சொல்லித்தரது உண்மையிலுமே நல்ல விஷயம்.
அதுதான்.
எங்களுக்கு தெரியாது, நாங்கள் தெரிஞ்சு கொள்ள ஆர்வமாக இருக்கிறோம்.
இப்போ இதை பற்றியும் நீங்கள் உங்களோட கொமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள் எங்களுக்கு கட்டாயம்.
ம்
ஏனென்றால் தெரிஞ்சு கொள்ளணும், தெரிஞ்சு கொண்டால் தான் எங்களுக்கு இது இயக்கிற விஷயங்கள் தெரியும்.
ஓ
என்னென்னு பார்த்தீங்களென்றால் நாங்கள் பத்து நிமிஷத்தில் பார்க்கல, பதினஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக ஓடி முடிய விட்டுட்டோம்.
ம்
ஆனால் எப்படி வருதுன்றால் கொஞ்சம் அந்த அவிஞ்ச மாதிரி வந்திருக்குது.
வந்திருக்குதோ. ஆனால் ஒட்டுப்படையில் அந்த முதல் அவிஞ்சிருந்தாலும் நாங்கள் எடுக்க என்ன செய்ய சொல்லுங்க. அப்போ ஒட்டு போட்டுக்கொண்டு இல்லை வேறு பாருங்க, எடுத்து பார்ப்போம் பாருங்க.
இதில் நல்லா அந்த முருகை பொரிய வருமோ வராதோண்டு எங்களுக்கு உண்மையாக தெரியல. ஏன்னா
இப்படி இப்படி வைங்களேன்னு சொல்லுவேன், எடுத்து பார்ப்போம் ஒருக்கா. இதில் வைங்களேன். ஆ கையால் இப்போ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது, ஒட்டுப்படையில் அந்த அப்படியே ஒட்டுப்பட்டு பிஞ்சு கொண்டு வரையில.
ஒட்டுப்படாது கேளு. ஏன்னா
ஆனால் இப்போ நாங்கள் அடுப்பில் போய் பொறிக்க என்ன செஞ்சிருக்கோம், நல்ல முருகி எல்லாம் வரும்.
ம்
அந்த பருவத்துக்கு வரையில்லை. வேணுமெண்டா நாங்கள் இன்னொரு அஞ்சு நிமிஷம் கூட்டி அந்த டெம்பரேச்சரையும் கூட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு பார்ப்போம். வேணாம்.
ஓ நீங்கள் இதை ஒன் பண்ணக்குள்ள மீன் படம் வருதுன்னு சொன்னீங்கல்ல, பாப்பா மீன் வருதாண்டா இந்த இருக்குண்ணே.
ஓ இங்கே இருக்கு. ஓ ஓ
அதுக்குரிய நிமிஷங்கள் இருக்காது.
பார்ப்போம் அம்மா, போகிறோங்க.
நினைக்கிறேன் என்னென்ன பொருள் வைக்கலாமண்டு அப்படி வச்சிருக்கோ இருக்கேன்.
இல்லை இல்லை ஒன்று முதலாவது சொல்லுது.
ஓ துள்ளு ம் ஆ துள்ளி தான் இங்கே ப்ளே பண்ணுறதோ தெரியல. அது துள்ளுறது வேறு ஏதோ படமாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்க என்றால் இதில் செட்டிங்களெல்லாம் ஓரளவு கண்டுபிடிச்சாச்சுண்ணே.
ம்
இந்த இதய மத்தியக்குள்ளே இப்போ இஞ்சால மீன், அப்புறம் அங்கால ஒரு என்ன அப்படி இறால், அப்படி ஒவ்வொன்றுட்ட படங்கள் வருது.
அப்படி அப்படி ஒவ்வொரு ஒரு ம் கேக்குகள் அந்த அப்படி எல்லாமே இருக்குது அதில்.
இது சிக்கன் போலோடக்கா. இப்போ நாங்கள் என்னென்றால் ரெண்டாவது மீன் தானே, மீனுக்கு வந்து இதில் ஆட்டோமேட்டிக்காக காட்டுறது வந்து இருநூறு டெம்பரேச்சரும் பதினெட்டு நிமிஷமும் காட்டுது.
ம் ஆ நாங்கள் வந்து
நாங்கள் ஏற்கனவே நூற்றி ஐம்பதோ
நூற்றி எண்பது வச்சுனாங்க, பதினஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுனாங்க.
ம்
இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருநூறு டெம்பரேச்சரில் வச்சு பார்ப்போமோ?
இல்லை விட்டு பார்ப்போம் என்ன.
அஞ்சு நிமிஷம் வைங்க. இப்போ பதினெட்டுல இல்லை இருக்குது.
ஓ அது ஆட்டோமேட்டிக்காக நிற்கிறது தானே, குறைச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இன்னொரு குறைச்சிருக்கலாம். அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தா சரியா வரும்.
ம் சரி, நாங்கள் பதிமூன்றில் எடுத்து பார்ப்போம்.
ம் சரியா.
இப்போ பார்த்தீங்கன்னா என்றால் பதிமூன்று நிமிஷம் வந்துட்டுது.
ம்
இப்போ நாங்கள் இது ஒருக்கா எடுத்து பார்ப்போம் என்ன.
ம் இப்போ நிறத்து கலராக இருக்குதோ?
சத்தம் கேட்குதோ? பொரியிற சத்தம் கேட்குது பாருங்க.
ஓ மற்ற நல்ல கலராகவும் இருக்கு. ஓ இப்போ ஓரளவுக்கு ஓகே.
இப்போ பொரிஞ்சு வந்துட்டா.
இப்போ பொரிஞ்சிருக்குதோ?
ஆனால் பதினெட்டு நிமிஷம் விடத்தான் போகணும் வேணாம்.
விடத்தான் மேடம். அந்த நல்ல சரியான ஹீட்டாக இருக்குது.
அப்படி அப்போ இன்னும் மிச்சத்தையும் விடுவோமா?
ஓ
ஆனால் வச்சோடனே அந்த நிமிஷத்துலேருந்தே ஓட வலிக்கிறது தானே.
ஓட உடைக்கிறது.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆகிட்டு தானே, ஒரு நிமிஷம் முடியுது.
ம் முடியுதோ?
எங்கட பதினெட்டு நிமிஷம் ஓடி முடியுது திருப்பி.
ஓடி முடியுது. ம் வாசமாக இருக்குது.
ஆனால் நல்ல வாசம் கொண்டு வருது.
முதல் வச்சதை விட இப்போ நல்ல ஒரு வாசமாக இருக்குது.
ம்
பாப்போம் என்ன கட்டத்தில் வருகுதுண்டு. ஆனால் நாங்கள் ஒரு கொஞ்சம் கிட்ட கிட்ட வேறு கேட்க நான் மிளகாயம் வச்சிருக்கலாம் என்ன?
மிளகாய் வச்சிருக்கலாம். மிளகாயின்ற சூட்டுக்கும் இதுன்ற சூட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. டக்குன்னு கருகி போடும்.
ம் டக்குனு கறி போடுவோம்.
ரைட்,
ஓஃப் ஆகுது பாருங்க. ஓஃப் ஆக சத்தம் வருது என்ன?
எல்லாம் வருது தானே.
ம் வெளியே எடுக்கலாம்.
இப்போ எடுக்கலாமா?
அப்போ அப்படி வந்திருக்கு. அப்படியே நல்ல முறிய வந்துட்டு தானே?
அப்படிங்க தொட்டு பாருங்க.
அப்படி கீழே வைங்க, சுடுவதோ தெரியல.
இவ்வளோ வச்சா கீறு போட மாட்டாது.
ஆ கையால் எடுத்துக்கோ. ஆ எப்படி முறிய வந்துட்டுது இப்போ.
ஆ
ஓ இஞ்சி.
இப்போ எண்ணெயில் பறிச்ச மாதிரி வந்திருக்கோம்.
ஓ அந்த எண்ணெயில் பொரிச்ச மாதிரி வந்துருக்குது. இப்போ நாங்கள் அடுப்பில் பொரிக்க வந்து இந்த பருவத்திலேயும் முறாக்குவோம். இதை விட இன்னும் நல்ல முருகவும் முறாக்குவோம் தான்.
ஓ
இப்போ அந்த பருவத்துக்கு இருக்குது எங்களுக்கு. இஞ்சி இஞ்சி
ஆ ரைட்.
எப்படி இருக்குது? இப்போ சரியா இருக்கு.
ஆனால் இது இப்போ இதை விட இன்னும் ஒரு வேணும்னா இதில் டெம்பரேச்சர் திருப்பி ஒருக்கா எடுத்து போட்டு டெம்பரேச்சரை அந்த திருப்பியும் வைக்கலாம்.
கூடவும் கூடியும் வைக்கலாமா? ஆ
என்ன மாதிரி அஞ்சு நிமிஷம் பண்ணணும்னா அஞ்சு நிமிஷம் செட் பண்ணி போட்டு திருப்பியும் வைக்கலாம் இது.
ஆ எங்களுக்கு இந்த பொரிஞ்சது காணாட்டிக்கு நாங்கள் திருப்பியும் வச்சு பொரிக்கலாம் என்ன?
ம்
இப்போ வந்து மற்ற மீனையும் பொரிச்சு எடுப்போம் என்ன?
ஓ உதை நாங்கள் அப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
இதை சாப்பிட்டு பார்ப்போம். மிளகாய் அப்போ மிளகாய் இருக்க கொஞ்சம் டைமை குறைச்சி வச்சு பார்ப்போமா?
ஓ ஓ
அதையும் வச்சுட்டா நாங்கள் மற்றது சாப்பிட்டு காட்டலாமே என்ன?
ம்
இந்த மிளகாய்க்கு வந்து பெரிய அளவில் எண்ணெய் பூசை இல்லை. பாப்போம் என்ன மாதிரி வருகுதுன்ட்டு. ம் இல்லை பெரிய அளவில் மிளகா இல்லை இல்லை நாங்கள் நார்மலாக டெம்பரேச்சரை குறைச்சி வச்சு பார்ப்போம்.
மிளகாய் படத்தை காண இல்லையே. நூற்றி ஐம்பதில் விடட்டா
ம் பத்து நிமிஷத்தை விடுவோம். பத்து நிமிஷம் கூடி தான் போச்சு.
பத்து நிமிஷம் கூட்டிட்டு
அஞ்சு அஞ்சு விடுங்க. ம்
இப்போ மிளகாய்க்கு வச்சுக்கிறோம்னா
வச்சிருக்கு பார்ப்போம்.
அஞ்சு நிமிஷமாக மிளகாய் கறியாக கிடக்குது வரியா பார்ப்போம்.
சரி ஒருக்கா பார்ப்போம் என்னண்ணா.
ஓ
இப்போ இதே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் தானே.
அதான் அதான்.
பதினெட்டு நிமிஷம் நாங்கள் அந்த பதினெட்டு நிமிஷத்துக்கும் இருநூறு டெம்பரேச்சர் காணாடிக்கு அந்த அளவுக்கு எங்களை பெரிய காணாடி நாங்கள் திருப்பி வைக்கலாம். திருப்பி ஏன்னா
ம் இப்போ வந்து மிளகாய் வச்சும் டைம் முடிஞ்சுதானே.
முடிஞ்சது பார்ப்போம்.
இது என்ன அப்படியே கிடக்கு,
இதுக்கு நாங்கள் எண்ணெயும் பூசை இல்லை தானே. ஆனால் முருகை இல்லை, அந்த அந்த அளவுக்கு பொரியே இல்லை, காணாது.
என்ன மாதிரி இருக்குது? அப்போ டெம்பரேச்சர் காணாது.
அந்த ஒரு அவியல் பருவம் தான் இருக்கு. முதல் நாங்கள் மீன் எடுக்க எப்படி இருந்ததோ அதை மாதிரி இருக்கு. கவனம்.
அப்போ நான் நினைக்கிறேன் திருப்பி கூட்டி விடணும்.
ம் இருநூறுக்கே அஞ்சு அஞ்சு நிமிஷம் விடுவோம். ஒன்று போயிடும்.
முதல்ல அஞ்சு நிமிஷம் ஆகட்டும் நாங்கள்.
முதல் அஞ்சு நிமிஷம் மட்டும் நாங்கள் நூற்றி ஐம்பதுக்கு நாலு நிமிஷமாக விட போகிறீங்க.
ஓ
பார்ப்போம்.
இது மீன் வைக்கிற டெம்பரேச்சரா?
ஓ
இப்போ திருப்பி இருநூறு டெம்பரேச்சரில் வச்சு ஒரு நிமிஷம் வந்துட்டு தானே ஓஃப் ஆக போகுது.
ம்
ஓஃப் ஆகிட்டு எடுத்து பார்ப்போமே.
ம் பார்ப்போம்.
பாருங்க,
ஆ இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கு.
ஒரு பக்கம் பொரியிற மாதிரி கிடக்கு.
ஆ இதுவரை ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கு. ம் இல்லை இல்லை இதுவரை ஓரளவு பரவாயில்லை.
மற்ற இது இப்படி இப்படித்தான் வரும்.
இது இப்படி தான் வரும்.
ஏனென்றால் க கறக்கு முறக்கொண்டு பொரிஞ்சு வராது தானே, பழத்த மிளகா தானே.
வேற அதை நாங்கள் இப்போ இதுக்கு எண்ணெயும் பூச இல்லை. ஓ ஓ பழமிளகாயும் தானே. இப்போ காய வச்சுருந்தா நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல முறை முறப்பாக வந்திருக்கு.
ம்
அதை விட எண்ணெயும் நாங்கள் இதுக்கு பூச இல்லை.
ம்
ரைட், என்னாலும் பரவாயில்லை. என்ன ம் தட்டு சுடுகுது இல்லை.
இப்போ இதே முடுங்க. அதுதான் தட்டெல்லாம் முட்டாமல் எடுத்தா சரி. என்ன
ம்
இப்போ நாங்கள் ஏப்ரேரை நிப்பாட்டுவோம் என்ன.
ம் ஆறட்டுக்குமோ.
இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஆறட்டும் கிடந்து. இப்போ பொரிச்சு எடுத்தாச்சுண்ணா.
ம்
ஓ மண்ணே, இது இருந்துச்சு பாருங்க.
ஓ அப்படி முறி இருக்குது பாருங்க.
ம் இல்லை, இது எண்ணெயில் பொரிச்ச மாதிரி தான் இருக்குது.
ம்
நல்லா இருக்கும் போல. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்
இப்போ நாங்கள் சாப்பாட்டோட சாப்பிடல, சும்மா சாப்பிட்டு பார்ப்போம் வேணாம்.
சும்மா சாப்பிட்டு பார்ப்போமே. என்ன அடுப்பில் பொரிச்ச மாதிரியே இருக்குது.
உண்மையாக தானே?
ம்
எங்கே ஒரு துண்டு தாங்க.
நல்லா முறி இருக்குது. அந்த உப்பு சுவையெல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா இருக்குதா? இப்போ நாங்கள் புதுசாக சாப்பிட எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ம்
என்ன இப்போ இதில் பழக்கம் இல்லை தானே எங்களுக்கு. வழமையாக நாங்கள் அடுப்பில் பொரிச்சு சாப்பிட்டுட்டு இப்படி சாப்பிடக்க ஒரு மாதிரி இருக்கும்.
அடுப்பில் பொரிச்ச மாதிரி தான் இருக்கும்.
ஓ
ஆனால் அதை இதுக்கு அந்த வித்தியாசம் எண்ணெய் இல்லாத தன்மை என்றபடியால் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்குது. ஆனால் அது பெருசாக தெரியலை.
வித்தியாசம் இருக்குது தெரியல.
ம்
ம் இதுவும் ஒரு பிரியோசனமான பொருள் தானே என்ன?
மற்றது வந்து இந்த ஏர் ஃப்ரையர் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வேணால் இந்தியாவில், ஏன்னா இந்தியன் காசு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வேணாங்க.
ம் அதான்
அந்த எப்படியா இந்த இதுகள் தெரியலை, இந்த நன்மை தின்மை தெரியலை.
அதான் அதான்.
ஆனால் நல்லா இருக்குது. இது பண்ணால் நீங்கள் கட்டாயம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
ம் முடிச்சு கொள்கிறோமோ,
ஏன்னா இன்றைக்கு சாப்பிட எல்லாம் கோவிக்காதீங்க, ஏனென்றால் நேரம் போதானே.
நேரம் போகுது. ம் முடிச்சு கொள்வோம்.
அப்போ இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.